வணக்கம்.
வணக்கம்.
மழை விட்டுரும் நானுங்க, மழை விடுற மாதிரியே இல்லை.
இல்லை, மழை விட்டாலும் தூவான விடாதுங்கிற மாதிரி பெஞ்சிட்டே தான் இருக்குது.
அதான் நேற்று நம்ம சொன்னோம் இல்லையா, ஐயா ரமணன் இருந்தார், சொன்னால் சொன்னபடி நடக்கும்னு. அவர் இல்லாதோட இதெல்லாம் நம்ம இன்னைக்கு அனுபவிக்கிறோம். இன்னைக்கு முக்கிய செய்தியாக வந்து பார்த்தோம்னா, ஓபிஎஸ் அவர்கள் நேற்றைய தினம் வந்து டெல்லிக்கு வேகமாக கிளம்பி போயிருக்கிறாரு.
நான் உங்களை வன்மையாக கண்டிக்கிறேன்.
ஏன்?
மிக முக்கியமான செய்தின்னு சொல்லுங்கள்.
மிக மிக முக்கியமான செய்தி அந்த அளவுக்கு.
தமிழ்நாட்டு அரசியலே புரட்டி போடுற செய்தி, தமிழ்நாட்டு தேர்தலை தீர்மானிக்கிற செய்தி, ஒட்டுமொத்தமான இந்தியாவே ஒத்து நோக்கிற செய்தின்னு சொல்லுங்க.
ஓ, அதாவது கோயம்புத்தூர்ல அவர் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்ல இருந்ததாகவும், அதாவது கோயம்புத்தூர்ல இருந்தாராம், அங்கேருந்து கொச்சினுக்கு டிராவல் பண்ணி கொச்சின்லேருந்து விமானத்தில் டெல்லிக்கு போயிருக்கிறாரு.
பொதுவாக இங்கே ஏதாவது எஃப்ஐஆர் வந்துச்சுன்னா தப்பிச்சு போகிறவங்க கொச்சின் வழியாக தப்பிச்சு போவாங்க, சென்னை ஏர்போர்ட் வழியாக போவாங்க, போகாமல் தப்பிச்சு போவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஐயா வந்து டெல்லிக்கு போகிறதுக்கு இங்கேருந்து கொச்சின் போய் கொச்சின்லேருந்து போயிருக்காங்க.
ஆமாம். ஆனால் இதில் என்னன்னா, அவர் தரப்பான செய்தியை வந்து அவருடைய ஆதரவாளர் திரு சுப்புரத்னம் அப்படிங்கிறவர் அவர் தெளிவாகவே சொல்லிட்டாரு, எங்கள் ஐயா வந்து பிஜேபி தலைவர்களை சந்திக்க போறாரு, அது முக்கியமாக திரு அமித்ஷா அவர்களையும் திரு நட்டா அவர்களையும் சந்திக்க போறாரு அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
ஆனால் எனக்கு கிடைச்ச தகவல் என்னென்னா, திரு ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு புதிய கட்சியை துவங்க போகிறாரு. ஏற்கனவே வந்து ஒரு கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு அதிமுகவுடைய தொண்டர்களை புறத்தையும் இணைக்கணும் அப்படிங்காக அம்மா தொண்டர்கள் ஒருங்கிணைப்பு குழு,
ஆமாம், அதை வந்து அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படின்னு.
தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு, ஆத்தோ ஓகு மீக்கு, சைனீஸ் பேசுகிற மாதிரி இருக்குங்க.
இல்லை, அதிமுக தோவு மீக்கு
அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு, ஆத்தோ ஊமிக்கு
உரிமை மீட்பு. இதை வந்து இந்த உரிமை மீட்பு குழுவை வந்து உரிமை மீட்பு கழகமாக மாற்ற போறாரு.
குழுவை எடுத்துட்டு கழகமாக மாத்துறாரு.
அதை வந்து தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யறதுக்கு.
இல்லை, இந்தியாவில் பிறந்த ஒவ்வொரு வாக்காளரும் அரசியல் கட்சி துவங்குறதுக்கான உரிமையை அரசியலமைப்பு சட்டமே கொடுத்துருக்கு, தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பா
நீங்கள் கூட ஒரு கட்சி தொடங்கலாம், நான் கூட ஒரு கட்சி தொடங்கலாம், யாரும் கட்சி தொடங்க முடியாது இல்லை.
கண்டிப்பா. ஆமாம்
ஆனால் அந்த கட்சிக்கான நோக்கம் என்ன அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் திரு ஓபிஎஸ் அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தார். ஆனால் இன்றைக்கி அவர் வந்து ஒரு தனி கட்சி தொடங்கி முதலமைச்சர் வேட்பாளராக தன்னை அறிவிக்கிற அளவுக்கு அவருக்கான செல்வாக்கு இல்லைங்கிறதா யதார்த்தமான உண்மை. நம்ம அவரை குறைத்து மதிப்பிடலை, யதார்த்த உண்மை.
ஆமாம்.
2017 காலகட்டத்தில் அவர் தர்மயுத்தம் இருந்தார். யாரை எதிர்த்து தர்மயுத்தம் இருந்தார்? மன்னார்குடி ஃபேமிலி எதிர்த்து தான் தர்மயுத்தம் இருந்தார்.
அவங்கள எதிர்த்து
இவங்க தான் இவருடைய முதலமைச்சர் பதவியை பறித்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட கூத்தூர் மூலமாக கொடுத்துட்டாங்க. இந்த குடும்பத்திலிருந்து அதிமுகவை காப்பாற்றணும் அப்படின்னு தர்மயுத்தம் இருந்தார்.
காப்பாத்துங்க.
அம்மாவோட நினைவிடத்தில் போய் உட்காந்துக்கிட்டு அப்படின்னு பண்ணார். இப்போ அதே டிடிவி தினகரன் அவர்களோட உட்காந்துக்கிட்டு தேவர் ஜெயந்திக்கு ஒன்றா பேட்டி கொடுக்குறாரு. அவரோட ரொம்ப நெருக்கமாக இருக்கார்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு பிறகு கூட அவர் சந்திச்சதாக, அதாவது அதிமுகவில் இருக்கும்போதே டிடிவி தினகரன் வந்து ஓபிஎஸ் வந்து என்னை சந்திச்சாருன்னு சொல்லி கொளுத்தி போட்டாப்ல.
இதுதான் அதிமுகவுக்குள்ள ஓபிஎஸ்க்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் முரணா ஏற்படுது. அவர் வந்து முதலமைச்சர், துணை முதலமைச்சர், ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கலாம் நாங்கள் ரெண்டும் ஈக்குவலாக தான் இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் அவர்களும் இணையான பொறுப்புகளில் இரட்டை தலைமை வேணும்னாங்க.
இணையாக தான் இருந்தாங்க.
அந்த இரட்டை தலைமைங்கிறதே இவர் கொளுத்தி போட்டதான், டிடிவி தினகரன் கொளுத்தி போட்டதான். யோ நீ கேளியா, நீ எவ்வளோ பெரிய ஆளு, நீ அவர் வடக்கு அப்படின்னா தென் மாவட்டத்தில், நீ தென் மாவட்டத்தில் பக்கத்தில் பாயசம் வடக்கு அவர் தென் மாவட்டத்தில் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளுங்க, நீங்கள் சாதாரணமாக வந்தீங்களா?
பக்கத்துல பாயாசம் கேட்கறது. ம். சும்மா கேளுங்க.
அவர் வந்து ஒரு ஒன்றிய செயலராக இருந்து எம்எல்ஏவா எம்பிஏ வந்தாருன்னா நீங்களும் அப்படி தான் வந்தீங்க. நீங்கள் சாதாரணமாக வந்தீங்களா?
ஆமா.
நீங்களும் வடை போட்டு டீ போட்டு சாதாரணமாக ஒரு இங்கே உங்களுக்கு தென் மாவட்டத்தில் எவ்வளோ செல்வாக்கு இருக்குது.
அங்க அவருன்னா நீங்க இங்க இவரு.
தேனி நீங்கள் நடந்து போனீங்கன்னா தேனி மேகத்தூச்சி மலையை உங்கள் பின்னாடி வருங்க, கும்பகர அருவியை உங்கள் மேலே கொட்டுங்க அப்படின்னு சொல்லி கொளுத்தி விட்டாப்ல. இவருக்கு அப்படியா, எம்ஜிஆருக்கு அப்புறம் உங்களுக்கு தாங்க பெரிய கிரேஸ் இருக்குன்னு இருக்காங்க. ஏன்னா ஓபிஎஸ்ட எம்ஜிஆருக்கு அப்புறம் உங்களுக்கு தாங்க கிரேஸ் இருக்குது, அதனால தாங்க பிஜேபி உங்களை பார்த்து பயப்படுறான்.
இவர்கிட்ட.
எம்ஜிஆர் மாதிரி ஒரு கூட்டம் உங்களுக்கு இருக்குது.
ம்.
எம்ஜிஆர் வந்து நம்ம சொல்ல தேவையில்ல அதிமுக தொண்டர்களுக்கு கிட்டத்தட்ட 1952 அவர் திமுகவில் சேர்றாரு.
ஆமா, ஆமா. ம்.
கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் டிராவல் பண்றாரு. அவருடைய அரசியல் பின்னணியே வேற.
ம். ம்ஹ்ம்.
இன்னொன்று மக்கள் மத்தியில் ஒரு சினிமாக்காரங்கிறதெல்லாம் தாண்டி எளிய மக்களோட அப்படி கிளவிகளை கட்டி பிடிப்பார், சின்ன குழந்தை பார்த்தா முத்தம் கொடுப்பாரு, மக்களோட மக்களாக பழகினார்.
ம். ஆ. மக்களோடயே இருப்பார் அவர்.
அந்த கிரேஸ் இருந்துச்சு. அதில் அதுபோல் வந்து அதிமுக கிட்ட ஒவ்வொருத்தரையும் இருக்குன்னு எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இவர் எம்ஜிஆர் இன்னொரு எம்ஜிஆர் நம்ப வச்சிருக்காங்க, அவருக்குள்ளே நம்பிட்டாரு.
ம்ஹ்ஹ்ம். ஆ.
சரி நமக்கு ஒரு கூட்டம் இருக்கியா, அப்போ நம்ம ஒரு கட்சி ஒரு இயக்கம் ஆரம்பிச்சு போகணும்னு இயக்க ஆரம்பிச்சாரு.
இப்ப அன்பு கையை முறுக்குவான் பாரு அப்படிங்கிற மாதிரி பக்கத்திலேயே இருந்து.
ஏற்றி விட்டு தேரெழுத்து தெரு விட்டாப்புல.
ம்.
இப்போ கட்சி தொடங்கி என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறதான் கேள்வி. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் 4 முனை போட்டி உருவாயிருக்கு உண்மை.
ம். ஆமா.
4 முனை போட்டியில் ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய கொள்கைகளை கோட்பாடு வைக்கிறாங்க. இன்னொரு கட்சி தொடங்குற நோக்கம் என்ன? ஒரு சீட்டுக்கு 2 சீட்டுக்கு ஒரு கட்சி தேவையில்லையே.
கண்டிப்பா.
நீங்கள் அதுக்கு நீங்கள் ஏதோ ஒரு கட்சியோட கரைஞ்சு போகலாம். நீங்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் முதன்மையாக இருக்கக்கூடிய கட்சிகளை போய் இணைஞ்சு உங்களுடைய செல்வாக்கை நிரூபிக்க நீங்கள் ஒரு 4 சீட்டு இல்லை எனக்கு என் மகனுக்கு என் சின்ன மகனுக்கு இல்லை எனக்கு தெரிஞ்சவர்களுக்கு வாங்கிட்டு போயிடலாம்.
ஆமா.
நீங்கள் கூட்டணியை வச்சு தான் நாட்டில் வந்து கட்சியை காப்பாற்ற முடியும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு கட்சி தேவையில்லை.
ஆமா.
கட்சியை காப்பாற்றுவது லட்சியமாக மாறியும்போது எந்த லட்சியத்துக்காக கட்சி தொடங்குனீங்க அப்படிங்கிற கேள்வி ஏற்படுது. அப்போ இதுவரைக்கும் பல உதிரி கட்சிகள் இருந்து இந்த திமுக அதிமுக போன்ற கட்சிகளுக்கு வந்து கூட்டணி சேர்த்து வலு சேர்ப்பது போல தான் ஓபிஎஸோட கட்சியும் இருக்க போகுது.
ம். 10ஓட 11.
குழுவை வந்து கழகமாக மாற்றுறதுனால என்ன இது வந்துடும்? அதுவும் தேர்தலுக்கு ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி கட்சியை தொடங்கி என்ன பண்ண போறாங்க? அப்போ 2 ஆப்ஷன் அவருக்கு இருக்குது.
ம்ஹ்ம்.
அதிமுகவுக்கு போக முடியாது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்றுக்க மாட்டார்.
ம். கண்டிப்பா.
அவர் உறுதியாக சொல்லிட்டார், துரோகிகளை நான் ஏற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
அது வாய்ப்பே இல்லாதது.
அதாவது அதிமுக கூட்டணி என்டிஏ கூட்டணிக்குள்ளேயே பாஜக ஒரு 20 சீட்டை வாங்கி அந்த 20 சீட்டில் 2 சீட்டை ஓபிஎஸ் கொடுக்கலாம், உள் இடஒதுக்கீடு மாதிரி கொடுக்குற வாய்ப்பு இருக்குது.
ஆ. ம்ஹ்ம். ஆ, ஆ.
அதாவது எப்பா உனக்கும் அவனுக்கும் பேச்சு கிடையாது, எனக்கும் அவனுக்கும் பேச்சுவார்த்தை.
ஆனா எப்படி இவங்க ஓட்டுக்கு நான் குடுக்குறேன்.
நீ நான் மாமியார் வீட்டுக்கு வரலையா, மாமியாருக்கும் மருமகனுக்கும் சண்டை, மனைவிக்கும் கணவன்ல, நான் என் மாமியார் வீட்டுக்கு வரலையா, என் பொண்டாட்டி வீட்டுக்கு வந்திருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி மாமியாரோட பேச மாட்டேன், மாமனோட பேச மாட்டேன், ஆனால் நான் வீட்டில் வந்து மொட்டை மாடியில் உட்காந்து கால் போட்டு கால் போட்டு உட்காந்துருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அது மாதிரி வந்து போக வாய்ப்பு இருக்குது.
ஆ. அந்த மாதிரி
ஒன்று. இன்னொரு ஆப்ஷன் வந்து செங்கோட்டையன் டிவிகேக்கு போனதுனால ஏற்கனவே வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லியிருக்காங்க.
அவரோட ஃப்ரெண்டு அங்கே போயிட்டதுனால
அவங்களும் காட்சிப்படுத்தி காண்போர் இல்லை, கடை விரித்தும் வாங்குவோர் இல்லைங்கிற மாதிரி டிவிகே வந்த உடனே எல்லா நடிகர்களும் பின்னாடி வந்துடுவாங்க, எல்லா அரசியல் கட்சியும் நம்ம கூட வந்துடும் சொல்லி பக்காமாஸ் கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து நினைச்சிருக்காரு.
ஆமாம்.
அவரை நம்ப வச்சிருக்காங்க. இப்போ அப்போ என்ன ஆயிடுச்சு, யாரும் வரலன்னு சரி ஓபிஎஸ் ஆவது கட்சி ஆரம்பிக்க சொல்லுங்க, அவர் கட்சி ஆரம்பிச்சு அவரையாவது கூட்டணி வர சொல்லியா, இந்த இப்ராஹிமு முஸ்தபா இவங்களுக்கு நான் 4 4 சீட்டு எப்படியா கொடுக்குறது, நீ கேவலமாக நினைக்க மாட்டாங்களா, நான் ஒரு கட்சி தலைவராக ஃபார்ம் ஆகிட்டேன்டா, ஏரியாக்குள்ள ரவுடியாக ஃபார்ம் ஆகிட்டேன்னு வடிவேல் சொல்வார்ல, அது மாதிரி நான் ஒரு கட்சி தலைவராக ஃபார்ம் ஆகிட்டேங்க, என் கூட ஒரு 4 பேராவது கூட்டணிக்கு வரணுங்க, அப்படின்னா தான் நான் தனிச்சு நிற்க முடியும்.
அதுக்காக எல்லாத்தையும் கட்சி ஆரம்பிக்க வைக்கிறாங்க.
அதனால ஓபிஎஸ் வந்து கட்சி ஆரம்பிச்சு போகலாம். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்னாங்களே, அந்த ஆட்சியிலும் பங்கு வந்து இவருக்கு தான், ஓபிஎஸ்க்கு தான்.
இல்லை ஐயா, இல்லை ஓபிஎஸ் அவர்களுக்கும் மனசுக்குள்ள இருக்கும்ல, இத்தனை ஆண்டு ஒரு முதலமைச்சர் பதவியிலலாம் இருந்தவர், இத்தனை ஆண்டு அரசியல் அனுபவம் உள்ளவர், எவன் ஒன்றும் நேற்று வந்தவன்லாம் கட்சி ஆரம்பிக்கிறான்.
ஏன் ஒரு துணை முதலமைச்சர் பதவி இவர் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன், பக்கா மாசு, நீங்கள் பக்கா மாசுங்கும் போது ஒரு பொடி மாசு கூடாதா அப்படின்னு சொல்லி ஒரு துணை முதலமைச்சர், நீங்கள் துணை முதலமைச்சர், செங்கோட்டை ஒரு துணை முதலமைச்சர், டிடிவி தினகரன் ஒரு துணை முதலமைச்சர், அப்படிங்கும்போது ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்தில் பங்குல டிடிவிக்கு ஒரு 20 சீட்டு கொடுக்கலாமே.
ம் நீங்கள் ஒன்று முதலமைச்சர் பதவியில பங்கு கொடுக்க வேண்டியதானே?
இப்போ டிடிவி ஓபிஎஸ்லாம் வந்து முன்னாடி அனுபவப்பட்ட தலைவர்கள், என்னென்ன பண்ணணுங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். தேர்தல் வேலையை எப்படி பார்க்கணும், 20 rupees அது எப்படி பண்ணணும், அது எல்லாமே அந்த பக்காவாக அவங்களுக்கு தெரியும் போது பக்காவும் பக்காவும் சேரும்போது பக்கா மாசம் ஆயிடுதுல்ல.
ம் ம் பக்கா பாஸ் ஆகிடுதுல்ல. நல்ல கால்குலேஷன். ஏதோ டிசம்பர் 15 அறிவிக்க போகிறாராம், பார்ப்போம். இப்போ ஒரு புகைப்படம் ஒன்று வந்திருக்கு, இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
இல்லை, இது நானும் பார்த்தேன், சமூக வலைதளங்களில் பார்த்தேன். அதாவது 2024 மாநாடு அறிவிக்கும் போது அங்கே கொள்கை தலைவர்னா 5 பேர் அறிவிச்சாங்க.
ஆ
மற்ற எல்லாருடைய புகைப்படத்தையும் மேடைக்கு பக்கத்தில் வச்சு மலர் வணக்கம் போட்டாங்க. அந்த 5 பேர் தான் கொள்கை தலைவர் அப்படின்னு அறிவிச்சாங்க. திருப்பி 2025 மாநாடு போடும்போது எம்ஜிஆரும் இப்போ அண்ணாவும் போய் மேலே ஏறினாங்க, ஆட் ஆகிட்டாங்க, ஆடன் போட்டாங்க.
ஆட் ஆயிடுச்சு. ஆட்-ஆன்ஸ் இதெல்லாம்.
ஆமாம், கொஞ்சம் விஜயகாந்தி லைட்டாக ஆட் பண்ணிட்டாங்க. மாநாடு திடல் இல்லை, வெளியே விஜயகாந்த் படம் தான் வச்சாங்க.
ஆமாம்.
இப்போ என்னன்னு பார்த்தா அம்மையார் ஜெயலலிதாவுடைய படம் வந்து சட்டப்பையில் இருக்கும்போது நம்ம கேட்ட விளக்கத்துக்கு என்ன தெரியுமா சொன்னாங்க, அவர் கட்சியில் சேர்ந்தார், சேர்ந்தன்னைக்கு எடுத்தாருன்னா அவரை துரோகின்னு சொல்லுவீங்க, அது அவருடைய விருப்பம், அதனால் அவர் போட்டிருக்காரு அப்படின்னாங்க. இப்போ அஃபீஷியலாகவே தவெகவுடைய பொறுப்பாளர் போட்டு அவர் வந்து எக்ஸ்தலத்தில் பதிவு போடுறாரு.
பதிவு பண்ணியாச்சு.
தலைமை ஒருங்கிணைப்பாளர் கொங்கு மண்டலம் அமைப்பு, தலைமை ஒருங்கிணைப்பாளர் கொங்கு மண்டலம் அமைப்பு செயலாளர்னு சொல்லி அவருடைய பொறுப்பை போட்டு தமிழக வெற்றி கழகம்னு போட்டு அந்த படத்தை போடுறாரு.
ஆமாம், கொங்கு மண்டல அமைப்பு செயலாளர். ஆமாம்.
நான் கேட்குறேன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிலைப்பாடு என்ன? அப்போ நீங்கள் ஊழலை ஒழிப்புன்னு சொல்கிறீங்க, ஊழல் பண்ணக்கூடாது, யாரையும் ஊழல் பண்ணலாம், கொள்ளையில் அடிக்காம யாரையும் கொல்லாமல் பண்ணலான்றாங்க.
ம் ம்
ஊழல் ஒழிப்புன்னா நீங்கள் அதிமுகவுடைய ஆட்சியில், அம்மையார் ஜெயலலிதாவுடைய ஆட்சியில் ஊழலே நடக்கலையா?
ம்
ஊழல் குற்றவாளி என்று குற்றம் சாட்டப்பட்டவங்க தான் அவங்க, A1 குற்றவாளியாக சிறைக்கு போனவங்க தான் அவங்க.
ஆமாம்.
அப்போ ஊழலற்ற ஆட்சி அமைப்போம், ஆத்துமணல் கொள்ளை இல்லாத, கனிம வள கொள்ளையடிக்காத, இந்த எல்லா சூழ்நிலையும் அதிமுக மீது, அதாவது அம்மையார் ஜெயலலிதா மீதான ஆட்சி மீது வைக்க முடியும். அந்த விமர்சனம் இருக்கு.
ம் ம் ம்
அப்போ அவங்க படத்தை நீங்கள் போட்டு அவங்களை எப்படி பார்க்குறீங்க, அம்மையார் ஜெயலலிதாவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
இதே ஜெயலலிதா அவர்கள் தான் கொடநாட்டில் இவரை குனிய விட்டாருங்கிறது உலகத்துக்கே தெரியும்.
ஆமாம் ஆமாம். போய் இவர் போய் கதறினது,
டைம் டு லீட் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்காக ஒரு மாசமாக காத்து கிடந்து கையை கட்டி உட்கார்ந்துருந்தார்.
கையை கட்டி உட்காந்துருந்தது.
அப்போ அவரை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அந்த கட்சி? அப்போ இந்த கட்சி வாக்கிற்காக நீ ஓட்டு போடணும் அப்படிங்கிறப்ப ஜெயலலிதா அவர்களுக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டில் இன்றைக்கும் ஒரு கிரேஸ் இருக்குது, ஓட் பேங்க் இருக்குது, ஒரு கிரேஸ் இருக்குது.
ஒரு ஓட் பேங்க் இருக்குது.
அவங்கள வந்து பதிக்கக்கூடிய பெண்கள் இருக்காங்க. அவங்களோட போல்டு லேடி, ஒரு அயன் லேடி, எந்த டிசிஷனையும் வந்து துணிச்சு எடுப்பாங்க, அமைச்சர்கள் தப்பு பண்ணால் கூட தூக்கி எறிஞ்சிருவாங்க.
அம்மா அம்மா. ம் ம்.
இந்த மாதிரி வந்து திமுக அளவுக்குலாம் வந்து அவங்க வந்து மோசமான ஆட்சியை கொடுக்கல அப்படிங்கிற பார்வை கூட அவங்க மேலே உண்டு.
சிலருக்கு உண்டு.
இன்னொன்று, என்னை பொறுத்தளவில் ஈழத்தமிழர் நிலைப்பாட்டில் 2011 ஆட்சிக்கு வந்த உடனே ராஜபக்சே ஒரு போர்க்குற்றவாளி, இலங்கையின் மீது ஒரு பொருளாதார தடை விதிக்கணும், இலங்கை ஒரு இனப்படுகொலை செய்த நாடுன்னு சொல்லி தமிழ்நாட்டு சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றினாங்க.
ம்.
2009லேருந்து 2011 வரைக்குமான அந்த காலகட்டத்தில் கூட கலைஞர் கருணாநிதி செய்யாத ஜெயலலிதா செஞ்சாங்க. நம்ம அப்படி அந்த பார்வை பார்க்குறோம்.
கடைசி நேரத்தில்.
அப்படி பார்க்கதா தவெக?
ஓ,
நம்ம வந்து அந்த மாதிரி வந்து பேரறிவாளன் சாந்தன் முருகனை வந்து மரண தண்டனை ரத்து பண்ணுறதுக்கு சட்டசபையில் தீர்மானம் கொண்டு வந்தாங்க.
ஆமாம். அதன் அடிப்படையில் நன்றி சொன்னோம்.
அந்த நிலைப்பாட ஒரு நன்றி உணர்ச்சியோட பார்க்குறோம்.
ஆமாம்,
அது மாதிரி தவெக பார்க்கதா ஜெயலலிதாவை? அப்படி விளக்கம் கொடுக்கணும்ல. நாங்கள் எந்த அடிப்படையில் இந்த புகைப்படத்தை போட்டிருக்கோம்?
கொடுக்கணும்ல.
நீ ஒன்று ஜெயலலிதா அவர்களை இதனால் அவங்க ஏற்றுக்கொள்கிறாங்க, அவங்க வச்சு நல்லாட்சியாக இருந்துச்சு, அவங்க நல்லவங்க, டைம் கிளிட்டுன்னு போட்டால் கூட அதை எடுத்துட்டு தான் படத்தை விட சொல்லுவாங்க.
ம். ஆனால் இவங்க இல்லை, அந்த ஒரு நன்றி இருக்குதுன்னா தவெக இது வரைக்கும் தன்னுடைய பேச்சுக்கள் எங்கேயுமே ஈழம் குறித்தோ ஈழப்படுகொலை குறித்தோ எங்கேயுமே வாயை திறந்தது கிடையாது.
இல்லை, எந்த பார்வையில் ஜெயலலிதா அவர்களோட படம் இடம்பெற்றிருக்கு, எப்படி அதை நீங்கள் அனுமதிக்கிறீங்க? அப்போ நாளைக்கு திமுகலேருந்து ஒருத்தன் வந்தான்னா கருணாநிதி படத்தை போட்டு கூட அனுமதிப்பீங்களா?
கண்டிப்பாக
பாஜகலேருந்து வந்தீங்கன்னா சாவர்கர் படத்தை போட்டு கூட அனுமதிப்பீங்களா? அப்போ இந்த கேள்விக்கு தவெக பதில் சொல்லுவோம். திணறான், என்ன சொல்றதுன்னு தெரியல.
இந்த கேள்விக்கு பதிலே இல்லை அவங்க கிட்ட.
அப்போ என்ன, வாக்கிற்காக எந்த எல்லைக்கும் தவெக போகும்.
ம்.
நீ நீயாயிரு, நீ நீயாயிரு, நான் நானா இருக்கேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து நீ உமி கொண்டு வா, நான் அவள் கொண்டு வா, நான் ஊதி ஊதி தும்போம் அப்படிங்கிறது வெளியே வேணால் எடுபடும். இப்போ நீங்கள் வந்து ஒரு தனி மனிதன், ஒரு கிறிஸ்தவர் பெண்ணு, ஒரு இந்து பையன் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. ஏம்மா நீ வந்து சர்ச்சைக்கு போய்க்க, நான் கோயிலுக்கு போய்க்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வோம். அது வந்து குடும்பத்துக்கு ஓகே.
குடும்பத்தில் நல்லா இருக்கும்.
ஆனால் அரசியலுக்கு நீ திமுக தலைவரை கொண்டு வா, நீ பெரியாரை கொண்டு வா, நீ அண்ணாவை கொண்டு வா, நீ எம்ஜிஆரை கொண்டு வா. ஏற்கனவே திராவிட தலைவர்களாக கொண்டாடப்பட்ட பெரியாரை, அண்ணாவை, எம்ஜிஆரை, ஜெயலலிதாவை வச்சுக்கிட்டு நீ என்ன நல்லாட்சி கொடுக்க போற?
கொள்கையே இல்லாதனால தான் திராவிடமும் தமிழ் தேசியம் கண்ணுங்கிறான்.
இப்போ இந்த 50 ஆண்டு காலமாக இவர்களை முன்னிறுத்தி எந்த கட்சி, இந்த கட்சிகள் தான் மாறி மாறி இந்த தவறுகளை செஞ்சிருக்கு. அது வேணாம் அப்படின்னு நினைச்சு புதிய தத்துவத்தை வரும்போது இவங்க எல்லாத்தையும் தூக்கி வச்சுக்கிட்டு நான் நல்லது பண்ணுவேன்னு சொல்றது திமுகவோட இன்னொரு வெர்ஷன் தானே. அப்போ அது
ஆமாம், எல்லாத்தையும் அள்ளி போட்டு கூட்டாஞ்சோறு பண்ணிட்டு இருக்கிறாரு.
அதுதான்
இதில் வந்து நாளைக்கு ஒருவேளை அந்த வார்த்தையை நம்ம வாயால் சொல்லக்கூடாது. இப்போ விஜய் வந்து ஒரு காரில் இருக்கிறாரு. அந்த அந்த இடத்த கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
டயர் பக்கத்தில் யார் நிற்பான்னு கேட்குறீங்களா? இல்லை, விஜய் சேர்ல உட்காந்து இந்த பக்கம் செங்கோட்டையன், இந்த பக்கம் ஓபிஎஸ் அப்படின்னு நினச்சி பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
கொடுமையா இருக்கு.
இன்னொன்று, இவங்களுக்கு பொறுத்தளவில் ஒரு கார் வேணும் விழுந்து கும்பிட, ஒரு ஹெலிகாப்டர் வேணும் தூங்கி கும்பிடுறதுக்கு. ஹெலிகாப்டர் காரு அவர் ரெண்டு அங்கே ஜெயலலிதா இருந்தது, இப்போ இவங்ககிட்ட இருக்குல்ல சேட்டல் ஃப்ளைட்டு.
இது இருந்தா போதும், யார்கிட்ட வேணாலும் போயிடுவாங்க.
ஆமாம்மா, சேட்டல் ஃப்ளைட் இருக்குது, கார் இருக்குது. விழுந்து கும்பிட்றதுக்கு ஒரு கார் வேணும், சக்கரமாக ஒரு சக்கரத்தை தொடர்றதுக்கு ஒரு கார் வேணும், பறந்து போகிறதுக்கு கும்பிட்றதுக்கு ஒரு ஹெலிகாப்டர் வேணும். அந்த மூணுமே விஜய்கிட்ட இருக்குது.
ரெண்டுமே இவர்கிட்ட இருக்கு.
அதனால் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அடுத்த ஒரு முக்கியமான செய்தி, இன்றைய தினத்துல இந்த பின்னடைவு காலி பணியிடங்களை நிரப்பலை தமிழ்நாடு அரசு வந்து அதை வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு எதிராக செயல்படுது அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் கூட அறிக்கை விட்டுருக்கிறாரு. அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இப்போ அதாவது அவங்க வந்து ஊனமுற்றோர்னு சொல்லக்கூடாது, மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லணும்னு சொல்லி சொன்னவர் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் அவர்கள் அப்படின்னு சொல்லி திமுக பெருமையோட சொல்லும். நீங்கள் எப்படி அரவாணிகள்னு சொல்லக்கூடாது, திருநங்கைகள்னு சொல்லணும், பார்வை மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லணும், அப்படிலாம் அந்த வார்த்தைகள் வந்து மாற்றியவர் அவர் தான் அப்படின்னு சொல்லி பெருமையோடு சொல்லுவாங்க. அதெல்லாம் பாராட்டுக்குரியது, வரவேற்கத்தக்கது தான், மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் தமிழக அரசு போட்ட அரசாணையவே திருப்பி இதே அரசு திரும்பி பெறுது. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு அரசாணை வெளியிடுறாங்க. அந்த அரசாணை அடிப்படையில் அரசு அலுவலகங்களில், உள்ளாட்சி அலுவலகங்களில் இந்த மாதிரி பார்வை மாற்றுத்திறனாளிகள், மாற்றுத்திறனாளிகளுக்கான பணியிடங்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. இப்போ அந்த அரசாணை அடிப்படையில் அந்த அரசாணை செல்லாது என்று இன்னொரு அரசாணையை இப்போ வெளியிட்டிருக்காங்க. இது ஒட்டுமொத்தமாக மாற்றுத்திறனாளிகளுடைய உரிமையை, அவங்களுடைய வாழ்க்கையை பறிக்க சமம்.
ஆமாம், அதாவது
அதனால் நீங்கள் கொட்டும் மழையில் கூட மக்கள் மாற்றுத்திறனாளி வந்து போராடுறாங்க.
போராடிட்டு இருக்காங்க.
நீங்கள் எனக்கு இப்போ எனக்கு நல்லா இருக்குது உடம்பு, இயற்கையாகவே நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்க, நான் இந்த வேலையில இன்னொரு வேலைக்கு போய்க்குவேன். ஆனால் ஒரு மாற்றுத்திறனாளி இதில் வேலை பார்த்துட்டு ஒரு ஒரு குறைந்தபட்ச சம்பளம் வாங்கிட்டு அந்த வேலையை உறுதிப்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அந்த தற்காலிக பணியிடத்தை நிரந்தர பணியிடமாக மாற்றுங்க அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாங்க.
ஆமாம்.
இவங்க இந்த வேலை இல்லை அப்படின்னா அவங்க வேற வேலைக்கு போகிறதுக்கான உடல் தகுதி அவங்ககிட்ட இல்லை. ஆனால் மன ரீதியாக தயாராக இருக்காங்க வேலை செய்வதற்கு, ஆனால் உடல் தகுதி இல்லை.
ம் ம்.
அப்போ அந்த உடல் தகுதி இல்லாதவர்களுக்கு நாங்கள் வேலை கொடுப்போம்னு சொல்லி அவங்களை ஏமாத்துவது. நீ மீனவரை ஏமாத்துறீங்க சரி, லேப்டாப் தருவன்னு மாணவர்களை ஏமாத்துறீங்க சரி, செவிலி தாய்மார்களை ஏமாத்துறீங்க, டெட் தேர்வு எழுதிய ஆசிரியர் பெருமக்களுக்கு வேலை தருவணும்னு ஆசிரியர் பெருமக்களை ஏமாத்துறீங்க சரி, முதல் தேர்தல் வாக்குறுதியாக 100 வாக்குறுதிகளில் திருக்குறளை தேசிய நூலாக ஆக்குவோம், அதிமுக அமைச்சருடைய ஊழல் பட்டியலை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைப்போம், சைபர் குற்றங்களை களைய சைபர் நீதிமன்றம் அமைப்போம்னு எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்தீங்க.
ஆ. ம்.
எல்லாத்தையும் ஏமாத்திட்டீங்க. மாற்றுத்திறனாளியுமா ஏமாத்துவீங்க நீங்கள்? அதாவது ஒருத்தன் வந்து அடிச்சா திருப்பி அடிக்க மாட்டான்னு தெரிஞ்சு அடிக்கிறதுக்கு பாருங்க, அதான் உலகத்தில் உச்சபட்ச வன்முறை.
அவர்களுக்கு கொடுப்பது வந்து சலுகை கிடையாது இல்லையா?
போராடுவதற்கு கூட வழி இல்லாதவர்கள். நீங்க அவங்க போராட வரணும் அப்படின்னா கூட அவங்க வீட்டிலேருந்து கிளம்பி அவங்க ரொம்ப சிரமப்பட்டு வரணும்.
ம்.
அந்த போராடுவதற்கு கூட வழி இல்லாத, வலிமை இல்லாதவர்கள்ட்ட போராட வச்சிருக்காங்க பாருங்க. இப்போ நீங்கள் ஒரு ஆசிரியர்கள் போராடுறாங்க 1000 பேர், பரவாயில்ல, அதாவது அவங்க போராடுவாங்க, போராடுறதுக்கான தகுதி இருக்குது, வலிமை இருக்குது.
ஆமாம், வலிமை இருக்கு.
இவங்க போராடக்கூட வலிமை இல்லை, வலிமையற்றவர்களையும் போராட வச்சு அவங்கள தெருல கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கு, கொட்டு மழை, சில பேருக்கு மழைன்னு கூட தெரியலங்க.
பார்வை திறன் கொண்டவர்கள் அந்த கொட்டு மலையில் உட்கார்ந்து போராடி கொண்டிருக்காங்க. அந்த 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 இதெல்லாம் நல்லாட்சின்னு எப்படி சொல்றீங்க? அப்போ
அதான் அவங்களுக்கு கூட சலுகை இல்லை, அவங்களோட உரிமை, அதை கூட செய்ய முடியல இந்த அரசாங்கம் அப்படிங்கும்போது. ஆனால் இதில் வந்து ஸ்டாலின் அவர்கள் பெருமையோட சொல்கிறாரு, எங்களுடைய ஆட்சியில் ஒரு மாற்றுத்திறனாளி கூட மன வருத்தத்தோடு இருக்கக்கூடாது, இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால்
பேர் வச்சிய தகப்பா சோறு வச்சியான்னு தான் கேட்க தோணுது.
2008 போட்ட அரசாணை 151 அரசு துறையில் தொடர்ந்து 2 ஆண்டுக்கு மேலாக தொகுப்பூதியத்தில் பணியாற்றும் மாற்றுத்திறனாளிகள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள், அதை ரத்து செஞ்சிட்டாரு. அடுத்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி 2 வருஷத்துக்கு முன்னாடி 2023 அரசு துறை மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பின்னடைவு காலி பணியங்கள் விரைவில் கண்டறியப்பட்டு அவை சிறப்பு ஆட்சேர்ப்பு முகாம் மூலம் நிரப்பப்படும் அப்படின்னு சொன்னார். அதையும் ரத்து செஞ்சிருக்கிறாரு. இப்போ 2023 அறிவிச்சாலுமே இந்த 2 வருஷத்துல அதற்கான எந்த வேலைகளையுமே செய்யலை. அவங்களுக்கு பணி கொடுக்கல, ஆட்சேர்ப்பு நடவடிக்கை எடுக்கல. அந்த மாற்றுத்திறனாளிகள் ஒவ்வொரு நாளும் காத்துட்டு இருந்திருக்காங்க, நம்ம ஆட்கள் சேர்ப்பாங்க.
இல்லைன்னா இப்போ அவங்களுக்கு மட்டும் இல்லை, யாருக்குமே செய்யலைங்கிறது தான் உண்மை. நீங்கள் வேலை வாய்ப்பை நாங்கள் உறுதிப்படுத்துவோம், ஒவ்வொரு தனிநபருடைய வருமானத்தை பெருக்குவோம்.
ம்
குறிப்பாக உங்களோட தேர்தல் அறிக்கையிலேயே உடற்பயிற்சி ஆசிரியர்களுடைய வேலையை நாங்கள் நிரந்தரமாக்குவோம், பகுதி நேர ஆசிரியர்களை முழு நேர ஆசிரியராக மாற்றுவோம், அதே போல் வந்து டெட் தேர்வு எழுதிய ஆசிரியர்களுக்கு வேலை கொடுப்போம்.
ம் ம்
அந்த 3 வாக்குறுதியை கொடுத்தாங்க.
ம்
கிட்டத்தட்ட 2021லேருந்து இந்த 2025 வரைக்கும் பல காலகட்டமாக தொடர்ச்சியாக சென்னையில் பார்த்தீங்கன்னா 6 மாதம் 4 மாதத்துக்கு ஒருக்க ஒரு ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் போராடுவாங்க. அதே போல தான் செவிலியர்கள், அதே போல தான் மற்ற மின் ஊழியர்கள், இந்த போர்மேன் இருக்காங்க பாருங்க.
ம் ஆமாம்.
மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராடினாங்க. 1000 பேர் மேல வழக்கு போட்டாங்க.
ம்
இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல போர்மேன்கள் வந்து பணி செய்யும் போதே இறந்து போயிடுறாங்க.
ம்
உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு துறை வந்து அந்த மின்சாரத்துறை.
ம்
அந்த மின்சாரத்துறையில் மிக சொற்ப சம்பளத்துக்கு வேலை பார்க்குறான். அவன் நிரந்தர பணியாக இருந்தால் கூட அவன் இறந்து போனால் அவன் வீட்டுக்கு வந்து குறைந்தபட்சம் ஒரு நிவாரணம் கிடைக்கும், நிதி கிடைக்கும்.
ம்
அவன் செத்து போனதை கூட லிஸ்ட் அவனுக்கு எந்த உதவியும் இல்லாமல் ஒரு 15,000 ரூபா 10,000 ரூபா சம்பளத்திற்கு வேலை பார்க்கக்கூடிய நிலைமைக்கு போர்மேன்கள் தள்ளப்பட்டிருக்காங்க. ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை மின் கட்டணத்தை உயர்த்துறாங்க. இந்த ஆட்சி வந்தவரும் எவ்வளோ மின் கட்டணம் உயர்ந்துன்னு தெரியும்.
ம்
நம்ம வீட்டில் சாதாரணமாக 1000 ரூபா வந்தது, இன்னைக்கு 5000 ரூபா வருது.
ஆமாம்.
அலுவலகத்துக்கே 5000 வந்தது, இன்னைக்கு 15,000 வருது.
மின் கட்டணத்தை கேட்டாவே சாக்கடிக்கும்,
ஆமாம், மின்சாரம் தொட்டா சாகடிக்கும், மின்சார கட்டணத்தை கேட்குற கேட்ட அப்படி தான் இருக்குது.
கேட்டாவே சாக்கடிக்கும். ம்
அப்போ அந்த நிலைமையில் நீங்கள் கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய ஒரு 2.5 கோடி வீடு இருக்குமா? 2 கோடி 12 லட்சம் ரேஷன் கார்டு.
ஆவரேஜா. ம் ம் ம்
சரி, 2.5 கோடி 2 கோடி வீடுன்னு வச்சுக்கோங்க. 2 கோடி வீடுமே மின்சாரம் இருக்குது. சொற்பமாக ஒரு ஒரு 20,000 வீட்டுக்கு வேணால் மின்சாரம் இல்லாத பழங்குடியின மக்கள் இருப்பாங்க, கிராமங்களில் ஏதாவது இருப்பாங்க.
ம் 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 ம்
பெரும்பாலும் 2 கோடி வீட்டுக்கு மின்சாரம் இருக்குது. 2 கோடி வீட்டுக்கு மின்சாரம் இருக்கும் பொழுது மின்சாரத்திலிருந்து லாபம் இல்லைன்னு சொல்றது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். ஆனால் மின்சாரத்துறை நஷ்டத்தில் ஓடுது. 2 கோடி வீட்டுக்கு மின்சாரம் இருக்குது. மாதம் மாதம் மின் இணைப்பு கணக்கட்டுறோம். சில பேருக்கு தான் 100 ரூபா 150 ரூபா குறைந்தபட்சம் மின் கட்டணம்.
ஆமாம்.
மற்றபடி எல்லாருமே கட்டணும். அது இல்லாமல் ஃபேக்ட்ரிஸ் இருக்குது, நிறுவனங்கள் இருக்குது, டெக்ஸ்டைல்ஸ் இருக்குது,
அதோட ஆமாம்.
கமர்ஷியல் கனெக்ஷன் எடுத்துருக்கவங்க அதிகம்.
ஆட்டோமொபைல் கம்பெனிஸ் இருக்குது. ஆமாம், அதுதான் இப்போ நீங்கள் வீடு தான் 2 கோடி, அது இல்லாமல் அதுக்கு குறைவில்லாமல் கிட்டத்தட்ட 50 லட்சத்துக்கு மேற்பட்ட நிறுவனங்கள் தமிழ்நாடு முழுமைக்கு எவ்வளோ பெரிய ஃபேக்டரிஸ் இருக்குது.
ம்
அப்போ அந்த மின்சாரம் எல்லாம் வருது. அவ்வளவு வந்தும் கூட மின்சாரத்துறை நஷ்டத்தில் ஓடுதுன்னா இந்த மின்சாரத்துறையில் எவ்வளோ பெரிய ஊழல் நடக்கணும். இந்த போர்மன்களுக்கு குறைந்தபட்ச சம்பளம் கொடுக்க முடியல, அந்த வேலையை நிரந்தரப்படுத்த முடியல. அப்படிங்கும்போது அதே போல தான் மாற்றுத்திறனாளிக்கும் எந்த வாக்குறுதியுமே நிறைவேற்றலை இந்த அரசு அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சின்ன சான்று.
ஸோ மாற்றுத்திறனாளிகள் போராடிட்டு இருக்காங்க, ஆசிரியர்கள் போராடுறாங்க, தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க. ஒரு சம்பளம் கொடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கும்போது இதை விட கொடுமையாக சென்னை பல்கலைக்கழகத்தில் 65% இடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கு. கிட்டத்தட்ட
பாமகவுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க.
ஆமாம், இன்னைக்கு போட்டிருக்கிறாங்க. அதாவது 1857 வந்த இந்தியாவின் முதல் பல்கலைக்கழகம் சென்னை பல்கலைக்கழகம். அங்கே 65% அரசு பணிகள் நிரப்பப்படாமல் இருக்கு, ஆசிரியர் பணி இடங்கள். அப்போ என்ன அளவுக்கு அங்கே பாடம் நடத்த முடியும்?
நீங்கள் பல்கலைக்கழகம் பேசுறீங்க, பள்ளிக்கூடத்தை இழுத்து மூடிட்டாங்க. ஓராசிரியர் பள்ளியாக செயல்பட்டதை மூடிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட பள்ளிக்கூடங்களில் ஒரு 500 பள்ளிக்கூடத்தில் மூடிருக்காங்க. அது கேட்டதுக்கு இந்த அரசு என்ன சொல்லுதுன்னா, அந்த 500 பள்ளிக்கூடங்கள் சுற்றி இருக்கக்கூடிய 5 கிலோமீட்டரில் குழந்தையே பிறக்கலை, 5 வயசு குழந்தையே இல்லைன்றாங்க.
ஓ, குழந்தையே பிறக்கல, ஆள் சேரல. என்ன கொடுமை சரவணன் இது.
ஒரு பக்கம் வந்தால் நீங்கள் மக்கள் தொகை பெருக்கத்தில் இவன் சீனாவை முந்திட்டு போயிட்டு இருக்கான், இந்த பக்கம் பார்த்தா குழந்தையே இல்லைன்றாங்க. ஒரு அரசு நடத்தக்கூடிய பள்ளிக்கூடம், மருத்துவம் இந்த ரெண்டுமே தலைகீழாக மாறிக்கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதா.
செயல்பாடு இல்லாமல் இருக்கு. ஒரு எதுக்கு வேணாலும் செலவு பண்ணாமல் இரு, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு செலவு பண்ணல, ஒரு பல்கலைக்கழகத்துக்கு செலவு பண்ணலை அப்படின்னா அங்கே 7 பாட வகுப்புகள் நடக்க வேண்டிய அந்த இடத்துல ஒரு நாளைக்கு 3 வகுப்புகள் தான் நடத்துதான். ஏன்னா ஆட்கள் இல்லை. ஆட்கள் இல்லாதனால இந்த மாதிரி மேனேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை விட கொடுமை என்னன்னா,
இல்லை, ஒரு பக்கம் வேலைக்கு ஆட்கள் இல்லை, இன்னொரு பக்கம் வேலையில்லா திண்டாட்டம். இந்த ரெண்டையும் பிரிட்ஜ் பண்ணுறதுக்கு தான் அரசுன்னு ஒன்று இருக்குது.
ரெண்டுமே 4 மாடா.
அது தரிசாக இருக்குது.
அதாவது அந்த சென்னை பல்கலைக்கழகத்துக்கு உட்பட்ட கல்லூரிகளில் எல்லாருமே ஃபீஸ் கட்டுறாங்க, எக்ஸாம் எழுதுறாங்க இல்லையா? அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சர்டிஃபிகேட்டை பிரிண்ட் அடித்து கொடுக்கறது கூட அவங்கள்ட்ட பணம் இல்லையா? ஒரு 1000 கோடியை உடனடியாக ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க.
சமாதி கட்ட 250 கோடி, கோட்டம் கட்ட 100 கோடி, ஜல்லிக்கட்டு மைதானம் கட்ட 150 கோடி.
அதற்கெல்லாம் பணம் இருக்கும். இங்கே ஒரு பல்கலைக்கழகத்துக்கு பணம் ஒதுக்க நிதி இல்லை.
நிர்வாகம் சரியில்லை அப்படிங்கிறத தாண்டி சட்டம் ஒழுங்கு இந்த ஆட்சியில் வந்து சந்தி சிரிக்குது. நித்தம் நித்தம் நம்ம திரும்பிய பார்க்கலாம் பாருங்க, செய்தித்தாள் எடுங்க, கொலைன்னு ஒன்று இல்லைன்னா நீங்கள் பாருங்க, கொலை இருக்கும், ஒரு கொள்ளை இருக்கும், பாலியல் வன்கொடுமை இருக்கும்.
பக்கத்துக்கு ஒரு கொலை இருக்கும்.
இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்திலேயே தென்காசி மாவட்டம் செங்கோட்டை பக்கத்தில் அரசு தரப்பு வழக்கறிஞர் முத்துக்குமாரசாமி என்பவர் அவருடைய அலுவலகத்து வாசலில் வச்சு வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கார் மர்ம நபர்களால் அப்படிங்கிற பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், அரசு தரப்பு வழக்கறிஞர்.
பப்ளிக் ப்ராசிக்யூட்டர். அட கொடுமை.
அரசு தரப்பு வழக்கறிஞருக்கு உயிருக்கே இங்கே வந்து ஆபத்து இருக்குது, பாதுகாப்பு இல்லைன்னா சாதாரண மனிதர்களுக்கு வந்து என்ன பாதுகாப்பு அப்படின்னு கேள்வி இருக்குது.
ம்
அரசு தரப்பு வழக்கறிஞர் மட்டும், காவல்துறைக்கு பாதுகாப்பு இல்லை. திருநெல்வேலியுடைய நீதிமன்ற வாசலில் ஆஜராக வந்த ஒரு கைதி ஒருத்தர், முன்னாள் ஒரு குற்றவாளி வச்சுக்கோங்க, குற்றம் சாட்டுறவர், அவரை வந்து காவல்துறை பக்கத்து காவல்துறை நிற்கிறாங்க, அதுக்கு பக்கத்தில் வச்சு வெட்டி கொள்றான்.
ம்
காவல்துறை வேடிக்கை பார்க்குது.
கொடுமையே.
அங்கே ராஜபாளையம் பக்கத்தில் ஒரு கோவில் காவலர்கள் 2 பேர் கோவில் காவலராக பயணி செய்கிறாங்க.
ம்.
இரவோடு இரவாக கொள்ளையடிக்க போனவன் வெட்டி கொலை செய்யப்படுறான். இங்கே சர்வசாதாரணமாக கோயம்புத்தூரில் படுகொலைகள் நித்த நித்த படுகொலை இருக்குது. கொள்ளை கொலை அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர் மாநகரமே ஒரு பதட்டமான மாநகரமாக மாறிக்கிட்டு இருக்கு.
வட மாநிலம் ஆட்டோ எடுத்துகிட்டு போய் கொள்ளையடிச்சுட்டு ரிட்டர்ன் ஆட்டோவில் வந்துட்டு இருக்கிறான். அந்த அளவுக்கு இருந்தது. அடுத்தெல்லாம் டாக்ஸி புக் பண்ணி போயிட்டு வருவாங்க கொள்ளையடிக்கிறதுக்கு. அந்த நிலைமையில இருக்கு இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு.
ஃப்ளைட்டில் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஏடிஎம் திருட்டு போயிட்டு இருக்கான்ல.
ஆமாம் ஆமாம், அந்த கதையும் இருக்கு.
அப்போ என்னன்னா சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னார். ஆனால் இவர் ஆட்சிக்கு வந்தப்பறம் என்ன சொல்கிறாங்கன்னா 2021 இருந்ததை விட 2022 குறைஞ்சிருக்கு. அப்போ 87 கொலை, இப்போ 53 கொலை. இப்படி புள்ளி ஓரம் பேசுகிறாங்களே ஒழிய கொலைகளுடைய எண்ணிக்கை தான் இவங்களுக்கு பிரச்சனையே ஒழிய அந்த கொலை ஏன் நடக்குது? நீங்கள் வந்து ஒருத்தன் தப்பு செய்யறான்னா கடுமையான சட்டங்கள் மூலமாக அவனை அடக்கணும், தண்டனைகளை அதிகமாக்கணும். நீங்கள் 60 நாளைக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி அந்த 60 நாளைக்குள்ள அவனுக்கான தண்டனை வழங்குவதற்கான எல்லா அதிகாரமும் காவல்துறைக்கு இருக்குது, ஒரு ஐஓக்கு ஒரு இன்ஸ்பெக்டருக்கு இருக்குது.
ம் ம்
ஆனால் பணத்தை வாங்கிக்கிட்டு குற்றவாளியை தப்பிக்க விடுவதும் அவனுக்கு பேசுனா ஜெயிலுங்க. இப்போ நீங்கள் மூர்த்தி அண்ணன் என்ன தப்பு பண்ணார்?
ம்.
ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் பேசினார், திமுக அரசு எடுத்து பேசினார், ஈரோடு கிழக்குல நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாக பேசினார்.
ஆமாம்,
சரி, நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவான, திமுக எதிர்ப்பான, திராவிட எதிர்ப்பான, ஈவேரா எதிர்ப்பான, தூக்கு எப்படான்னு காத்திருந்தாங்க.
அது குண்டர் சட்டம்.
டிஜிபி அலுவலகத்தில் போய் அவரையே அடிச்சுட்டு அவர் மேலேயே வழக்கு போட்டு அதை குண்டாசா மாற்றி 5 மாதம், இதுவரைக்கும் 4 மாதம் ஆச்சு, இன்னும் ஒரு 2 மாதம் அவன் அவர் வெளியே வர்றதுக்கு, இல்லை 6 மாதத்துக்கு கொஞ்சம் வர முடியாது.
ஆ,
பேசினால் 6 மாதம் ஜெயிலு, ஆனால் கொலை பண்ணுறவன் 1 மாதம் வெளியே வந்துடுறான்.
ஒரு அரசியல் மேடையில் பேசுனதுக்கு உங்க மேலே வழக்கு போட்டாங்களே குண்டர் சட்டம். எந்த இது வரைக்கும் வரலாற்றில் அரசியல் மேடையில் பேசுனதுக்கு வழக்கே போட மாட்டாங்க. ஆனால் அதுக்கே குண்டாஸ் போட்ட இந்த அரசு அது இவ்வளோ நாளாக இப்போ இதை பார்க்குறவங்க பொதுமக்கள் கூட பார்க்கலாம், எந்த கட்சிக்காரனும் இத்தனை ஆண்டா மது போதையில் கொலை பண்ணிட்டான், மது போதையில் பெண்ணிடம் தவறாக நடந்துக்கிட்டான், மது போதையில் காவலரை தாக்கிட்டான், அப்படி தான் படிச்சிருக்கோமே தவிர இந்த 4 ஆண்டில் கஞ்சா போதையில் கொலை செஞ்சுட்டான், கஞ்சா போதையில் இதை பண்ணிட்டான், இந்த கஞ்சாங்கிற வார்த்தை ஒரு ஒரு குற்றத்துக்கும் பின்னணியில் இருக்குது. இதை தடுக்கிறதுக்கு இந்த அரசு ஏதாவது ஒன்று பண்ணியிருக்குதா?
போதை ஒழிப்பு உறுதிமொழி எடுத்திருக்காருல சின்னவர், போதையின் பாதையில் செல்லாதீர்கள் அப்படின்னு ஐயா பேசியிருக்காரு.
பேசுவார். அதாவது புகையிலை இங்கே தடை செய்யப்பட்டிருக்கு, புகையிலை பொருட்கள், அதாவது சிகரெட்டை தவிர மற்ற புகையிலை பொருட்கள் தடை செய்யப்பட்டிருக்கு. நான் ஒன்று கேட்குறேன், நேராக சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போங்க, எக்மோருக்கு போவாங்க, சென்ட்ரலுக்கு போவாங்க, வட மாநிலத்துக்கு போகிறாங்க, ரயில்வே ஸ்டேஷனில் எல்லாரும் உட்காந்துருப்பாங்க இல்லையா, 4 பேர் பேக்கெட்டில் செக் பண்ணு, அவங்ககிட்ட கூலிப்பு, ஆன்ஸு, இந்த கணேஷ், இந்த புகையிலை பாக்கெட் இல்லைன்னா பேசுறது நிறுத்தலாம்.
நீங்கள் எப்போ போனீங்க கடைசி சென்ட்ரலுக்கு?
நான் தினசரி போயிட்டு இருக்கிறேன் இல்லையா, ரயில் நிலையங்கள்ல எல்லாரும் பொதுவில் வச்சு பயன்படுத்துகிறான். நான் நிறையா தடவை நான் நினச்சிருக்கேன், இதெல்லாம் எடுத்து சாட்டைக்கு அனுப்பணும்டா அப்படின்னு.
ஏங்க நீங்கள் போன தடவை வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியினுடைய இதுக்காக போயிருந்த மக்கள் இந்த அரங்கு மாதிரி போயிருக்கும்போது நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அங்கே ஒருத்தர் உட்காந்து இப்படி வச்சுக்கிட்டு இருக்கான், துண்டு போட்ட கும்பல், பக்கா மாசு பக்கா மாசு வச்சுக்கிட்டு இருக்கு.
வெப்பனை உள்ள வச்சுட்டு இருக்கிறான்.
டேய், எல்லா கேமராவும் சூழ்ந்துருக்கு, அவன் மட்டும் வச்சுட்டு உட்காந்துருக்கான் saattai அப்படின்னு.
அதுதான், இதை தான் நான் சொல்ல வந்தேன். அதாவது பொது இடங்கள்ல எந்த ஒரு கூச்சமும் இல்லாமல் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இது காவல்துறையோட கண்களுக்கு தெரியறதில்ல.
இங்கே என்னன்னா பிளாஸ்டிக் பயன்படுத்த தடை, உற்பத்திக்கு தடை இல்லை. சிகரெட்டு பிடிக்க தடை, உற்பத்திக்கு தடை இல்லை.
பொது இடத்துல சிகரெட் பிடிக்க தடை. ஆனால்
மது அருந்திட்டு வண்டி ஓட்டக்கூடாது, ஆனால் மது கடையை நாங்கள் வச்சுருப்போம். அருமையான அரசாங்கம்.
அது இப்போ 11 மணி வரைக்கும் வச்சுருப்போம்.
ஆமாம்,
புற்றீசல் மாதிரி பெருகிருச்சுல கிராமங்கள்லாம் இந்த தனியார் ஒயின் ஷாப் வந்துருச்சு. நல்லா சீரியல் லைட்லாம் போட்டு.
என்னென்னா கடைக்கு 1 கோடி ரூபா செலவு செய்யணும், 50 லட்ச ரூபா துறை சார்ந்த அமைச்சர்களுக்கு, 50 லட்ச ரூபா லஞ்சம் கிடைக்குது, நீ 50 லட்ச ரூபா லஞ்சம் கொடுத்துடணும், அவர் பிரிச்சுக்குவார்.
அவ்வளோதான். ஆ ஆ.
மற்றபடி அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏ அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், சோ கால்டு Dmk கும்பல்ஸ் கவனிச்சிடணும்.
ம் ம் ம். அப்பப்போ கவனிச்சா போதும்.
1 கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டு, 2 கோடி ரூபா இருந்தால் கடை காலையில் 11 மணிலேருந்து 11 மணிக்கு நல்ல வியாபாரம், 2 வருஷத்தில் கல்லா கட்டிட்டு போயிடலாம்.
எல்லா இடத்துலையும் வந்துருச்சு.
இவங்களுடைய திட்டம் என்ன சொல்கிறாங்கன்னா, 2028க்குள்ளே, அதாவது இவங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா 2028க்குள்ளே, அது வரக்கான வாய்ப்பு இல்லை, மீண்டும் ஆட்சிக்கு வரும்பொழுது 2028க்குள்ளே மொத்த டாஸ்மாகையும் மூடிட்டு FL2 திறக்க போகிறாங்க.
ம் ம் ம். ம். ஓ.
அதாவது டாஸ்மாக்னாலே வந்து மக்களுக்கு ஒரு இது அதிருப்தி இருக்குல்ல, இவங்க அரசு டாஸ்மாக் நடத்து டாஸ்மாக் நடத்துன்னு எல்லாரும் குற்றச்சாட்டும் போது நாங்கள் டாஸ்மாக் நடத்தலை, நாங்கள் தனியார்ட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னு காட்டுறதுக்காக, அதாவது பழையபடி 2001க்கு முன்னாடி இருந்துச்சு இல்லையா, பிரபா ஒயின்ஸு, ஜானகி ஒயின்ஸு, அது மாதிரி
ம் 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 ம். அதுக்கு ஆமாம், இந்த ஜாலி ஒயின்ஸு, பிரபா ஒயின்ஸு, இந்த சீரியல் லைட்லாம் போட்டு ரோட்டில் போகிறோன்னா அதுவே இழுக்கும். அந்த அளவுக்கு அவங்க வந்து இந்த நடிகைகள் படத்தெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதே நிலமை மறுபடியும்.
அது அதை கொண்டு வரதுக்கான திட்டத்தை தான் இப்போ ஈடுபட்டு FL2 ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க.
அடுத்ததாக திரைத்துறையிலேருந்து ஒரு செய்தி. ஒரு நடிகர் ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்கிறார். நல்ல ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. என்னென்னா, திரு சிவகார்த்திகேயன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, என் ரசிகர்கள் மூளைக்குள் வேறு எதையும் திணிக்கக்கூடாது என்பதில் நான் மிகவும் கவனமாக உள்ளேன். எனக்கு என்னை வழிபடக்கூடிய ரசிகர்கள் வேண்டாம், அவர்கள் வழிபட வேண்டியது கடவுளையும் அவர்களது பெற்றோர்களையும் மட்டும்தான் அப்படிங்கிறார். அதோடு சேர்த்து என் ரசிகர் என்னோட அண்ணன் தம்பி போல் பழகுவதை மட்டுமே நான் விரும்புகிறேன், எனக்கு இந்த தலைவருங்கிறதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிக்கிறார்.
இந்த தளபதி, இந்த தலைவர், இந்த பக்கா மாசு, இந்த பிளாஸ்ட்டு அதெல்லாம் வேணான்னு வெளிப்படையாக சொல்லாமல் மறைமுகமாக சொல்லியிருக்காப்புல.
தளபதி இதெல்லாம் வேண்டாம், உங்கள் அப்பா அம்மாவை பாருங்க அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்.
உண்மையிலே இது என்னென்னா, ஒவ்வொரு நடிகருமே இதை சொல்ல வேண்டிய தேவை.
ஏற்கனவே அஜித்குமார் இது மாதிரி ஒன்று சொல்லியிருந்தார்.
அஜித் அவர்கள் சொல்லியிருந்திருக்காரு, சிம்பு அவர்கள் சொல்லியிருந்தார், என்னுடைய திரையரங்க வாசத்தில் வச்சு நீ வந்து தேங்காய் உடைக்காத, பால் ஊற்றாத, முடிஞ்சால் குழந்தைகளுக்கு பால் கொடு, பால் பாக்கெட் வாங்கி, அதை சிம்பு ரசிகர்கள் பண்ணினாங்க.
ம் ம் ம். ஓ.
இப்போ சிவகார்த்திகேயன் போன்ற வளர்ந்து வரும் நடிகர்கள் வந்து தன்னுடைய ரசிகர்களை பக்குவப்படுத்துவதன் மூலமாக தமிழ் சமூகத்தை பக்குவப்படுத்தார் அப்படின்னு எடுத்துக்கணும். ஏன்னா திரையரங்க வாசலில் வச்ச கட் அவுட்டுக்கு பால் ஊற்றி பால் ஊற்றி பழக்கப்பட்ட ஒருத்தன், திரையரங்க வாசலில் வச்சிருக்கக்கூடிய கட் அவுட்டுக்கு ஆட்டை வெட்டி ரத்தத்தை பீச்சின ஒருத்தன், திரையரங்க வாசலில் வச்ச கட் அவுட்டுக்கு தேங்காயை உடைச்ச ஒருத்தன், அந்த கட்சி தலைவன் அரசு கட்சி தொடங்கின உடனே அவன் எம்எல்ஏ வாங்குறானா, அவன் எப்படிப்பட்ட மனநிலையில் இருப்பான்?
ம். கண்டிப்பாக அதே வேலையை தான் செய்வான்.
புரியுதா உங்களுக்கு? அப்போ ஒரு பண்படுத்த வேண்டிய தேவை ஏற்படுது. இன்னொன்று, நடிகர்களை கொண்டாடுவது தப்பே கிடையாது. ஒரு கிரேஸில் உலகம் முழுமைக்கும் இப்போ ஜாக்கி சானுக்கு ரசிகர்கள் இல்லையா இருக்காங்க, உலகம் முழுமைக்கும் வந்து கூடிய பல்வேறு நடிகர்களுக்கு ரசிகர்கள் இருக்காங்க.
ரசிக்கலாம். ஆ. ம் ம்
ஆனால் தமிழ்நாட்டு இருப்பது போல தனி மனித வழிபாடு, தனி மனித துதிபாடல், அவனுக்கு திரையில் நடிச்சிட்டாலே அவன் பெரிய சூப்பர் ஹீரோ அப்படின்னு நினைக்கக்கூடிய மனநிலை தப்பான.
ம். கடவுள் வந்த மாதிரி
அதனால தான் அவர் சிவகார்த்திகேயன் வந்து என் ரசிகனுடைய மனதுக்குள்ள இல்லை மூளைக்குள்ள நான் வேற எதையும் திணிக்க மாட்டேன், என்னை வழிபடாதன்னு சொன்ன இடம் இருக்குல்ல, அது உண்மையிலே சரியானது.
வேற எதையும் திணிக்க மாட்டேன்.
ஏன்னா இது கேரளாவில் இருக்குது. மோகன்லாலும் மம்புட்டியும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்தா கூட, நீங்கள் ஆட்டோலே போனால் கூட ஹாய் இல்லை ஹாய் ஹாய் சார் அப்படிமா, ஹாய் அப்படிமாங்க.
கண்டுக்க மாட்டாங்க, வணங்கண்ணே அப்படின்னு போயிட்டே இருப்பான்.
நீங்கள் மற்ற எல்லா மாநிலத்துலையுமே, நீங்கள் பாலிவுட்லேயும் நீங்கள் போனீங்கன்னா இவ்வளவு கிரேஸ்லாம் ஒன்றும் கிடையாது. கூட்டம் கூடுது, அவங்க அவங்க கூட்டினா கூடும், மற்றபடிலாம் வந்து இவ்வளோ கிரேஸ்லாம் கிடையாது.
பார்த்தா பார்த்துட்டு போயிடுவான். அந்த தொடணும், கை கொடுக்கணும், அந்த எண்ணம் இருக்காது.
கை கொடுக்கணும் அந்த எண்ணம் கிடையாது. பின்னாடியே ஓடுறது, பைக்கில் துரத்துறது, அவரோட பஸ்ஸுக்குள்ளே போய் இவங்க விழுறது, இந்த மாதிரியான சேட்டை வந்து அங்கே கிடையாது. இதை சிவகார்த்திகேயன் போர்கள் பேசியிருப்பது வந்து வரவேற்கத்தக்கது. இன்னும் பல நடிகர்கள் இதை பேசணும், இதை பின்பற்றணும், தன் ரசிகனை பக்குவப்படுத்தணும்.
அதாவது அஜித்குமார் அவர்கள் வந்து உச்சத்தில் இருக்கும்போதே இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தார். யாரும் எனக்கு வந்து பால் இது கட் அவுட் வைக்காதீங்க, பால் அபிஷேகம் பண்ணாதீங்க அப்படின்னு. அதே மாதிரி இவரும் இப்போ வந்து இவரும் ஒரு உச்ச நட்சத்திரமாக வந்துட்டு இருக்கிறாரு. இந்த நேரத்தில் இந்த அறிக்கையை ஒன்று கொடுத்துருக்கிறது அவருடைய ரசிகர்களை பக்குவப்படுத்தும். இது நாளைக்கு வந்து யாரும் இந்த மற்றவர்களுக்கு மாதிரி இந்த காருக்கு முன்னாடி பைக்கை சேஸ் பண்ணிட்டு போய் உள்ளே விழுவுறது இந்த மாதிரிகள் வேலைகள்லாம் இல்லாமல் இருக்குன்னு நினைக்கிறோம். பார்ப்போம். மீண்டும் அடுத்த செய்திகளோட நாளைக்கு சந்திப்போம். நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.